Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை பற்றிய ஒரு முக்கிய செய்தியை உன்னிடம் பேசுவதற்காக இன்று உன்னை தேடி உன் Amman வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் இல்லை, உன்னை புரிந்து கொள்ளாதது போல் நடித்து கொண்டிருக்கிறார். ஆம் குழந்தையே, உன் மீது அவர் பாசமாகத்தான் இருக்கிறார். யாரோ ஒருவர் செய்த சதி வேலையால் அவர் உன் மீது கோபம் கொள்கிறார். அதற்காக நீ அதையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கொஞ்சம் நேரமாவது அவரிடம் நேரம் ஒதுக்கி ஒன்றாக உட்கார்ந்து பேசுவதற்கு முயற்சி செய். குழந்தையே, எனக்கென்ன, அவர் பேசினால்தான் நான் பேசுவேன் என்று நீ இருக்க வேண்டாம். நீயாக சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேசுவதற்கு முயற்சி செய். அனைத்தையும் பேசி பார்த்தால்தானே அது ஒரு தீர்வுக்கு வரும். பேசாமலேயே இருந்தால் எப்படி பதில் கிடைக்கும்? ஆம் குழந்தையே, நீங்கள் இருவரும் இதுவரை சண்டையிட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் போதும். இதற்கு பிறகாவது சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து என் ஆலயத்திற்கு வர வேண்டாமா? குழந்தையே, இதுவரை இருந்தது போனது போகட்டும். இதற்கு பிறகாவது மனம் திருந்திக்கொள். அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்று உன் துணையிடம் நீ சண்டை போட்டுக்கொண்டு இருக்காதே. இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்வதுதான் வாழ்க்கை. இது வேண்டும் அது வேண்டும் என்று அடம் பிடிக்காதே. உனக்கு வேண்டியது என்னவோ அதை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்க உன் அன்னை நான் இருக்கிறேன். பிறகு உனக்கெதுக்கு கவலை? குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பதை பார்க்கத்தான் நானும் ஆசைப்படுகிறேன். ஆம் குழந்தையே, யாரோ ஒரு மூன்றாவது மனிதர் சொல்கிறார் என்பதை நீ காதில் போட்டுக்கொண்டு உன் துணையிடம் சண்டையிட்டு கொண்டு இருக்காதே. குழந்தையே, உன்னுடைய துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் இல்லை. அவரும் உன்னிடம் பேசவே ஆசைப்படுகிறார். உன்னுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். ஆனால் நீயோ இவர்கள் இப்படி உன்னை பற்றி சொல்கிறார்கள், அவர்கள் அப்படி உன்னை பற்றி சொல்கிறார்கள் என்று வீணாக குழம்பி தவித்து கொண்டு சந்தோஷமில்லாமல் இருக்கின்றாய். இனியாவது திருந்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ முயற்சி செய். குழந்தையே, உனக்கு துணையாகத்தான் உன் அன்னை நான் இருக்கின்றேனே. பிறகு ஏன் உனக்கு மனம் வருத்தம்? இதுவரை நீ என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தாயோ அது எல்லாம் தீர்ந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. ஆம் குழந்தையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவிற்கு வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாய் நல்லது நடக்கப் போகிறது. நீ வேண்டி விரும்பியது, ஏங்கி காத்திருந்தது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது.
அம்மா, நான் என்னதான் செய்வது? நான் எவ்வளவுதான் சமாதானமாக சென்றாலுமே மறுபடி மறுபடி வாரத்தில் ஒரு முறையாவது பிரச்சனை வந்து விடுகிறது. எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்றுதானே கேட்கிறாய். இனி எல்லாம் மாறும் குழந்தையே. உன்னை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள். உன்னுடைய துணையில் மனதில் இருக்கும் அத்தனை கெட்ட எண்ணங்களையும் அத்தனை சுய புக்திகளையும் நான் நீக்கி அவரை நல்லவராக நான் மாற்றி தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அன்னையின் கடமை. ஆம் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை திருப்திகரமாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அதை தான் நானும் விரும்புகிறேன். அம்மா, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று நீ கேட்கிறாய். எதையும் நான் தரமாட்டேன் என்று சொல்லவில்லையே. நீ வேண்டியது எல்லாம், நீ என்னிடம் கையேந்திய வரமெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொடுக்கிறேன் என்று தானே சொல்கின்றேன். ஆம் குழந்தையே, கவலை கொள்ளாதே. உன்னை ஏளனமாக பேசியவர்கள், உன்னை பார்த்து கை கட்டி சிரித்தவர்கள், உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள் உன் முன் நன்றாக உன்னிடம் சிரித்து பேசிவிட்டு உன்னை பற்றி உனக்கு தெரியாமல் பின்னால் சிலரிடம் தவறாக உன்னை பற்றி கூறுகிறார்கள். அவர்களின் முன்பெல்லாம் உன்னை நான் வசதி வாய்ப்போடு நீ விரும்பியபடி சந்தோஷமாக வாழ வைப்பேன். அதனால் நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்க வேண்டும்? ஆம் குழந்தையே, நீ என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. Om sakthi என்று என்னுடைய ஞாபகம் வரும்பொழுதெல்லாம், உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் நீ சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலுமே கூட நீ Om sakthi என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது வந்த கஷ்டம், உன்னை காயப்படுத்த வந்த கஷ்டம் வந்த இடம் தெரியாமல் போய் சேர்ந்துவிடும். க இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. ஆம் குழந்தையே, உன் கஷ்ட காலம் முடிந்துவிட்டது. உனக்கான ஆபத்து காலமும் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நீடித்திருக்க போகிறது. நீ பட்ட துன்பமும் நீ பட்ட துயரமும் நீ பட்ட காயங்களும் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க போகிறது. இந்த அன்னை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நடத்தி தருவதற்காகத்தான் இன்று உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை சங்கடங்களையும் நீக்கி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக மட்டுமே இன்று உன்னை தேடி நான் வந்து உன்னிடம் இவ்வளவு நேரமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆம் குழந்தையே, நான் பேசுவதை நீ முழுமையாக கேட்டு கொண்டிருந்தாயல்லவா? அப்படியென்றால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நூறு சதவீதம் நல்லது நடந்தே தீரும். ஆம் குழந்தையே, நீ எதிர்பார்த்த பண வரவு, உன்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். என்னுடைய அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்தில் ஆழ்த்தி உன்னுடைய கஷ்டங்களை போக்கி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். என்னையே நம்பி என்னையே அண்டி அம்மா அம்மா என்று என்னையே அழைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையான உன்னை, என் செல்ல குழந்தையான உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு தானே நீ இந்த பதிவை கேட்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க விட மாட்டேன். ஆம் குழந்தையே, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டியது விரும்பியது அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் கையில் கிடைக்கும். நல்லதே நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டு யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்காமல் இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும். உன் வாழ்க்கையில் பூக்கள் பூத்து குலுங்குவது போல நீயும் சிரித்து கொண்டே இருக்கப் போகிறாய். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். என் அன்பு குழந்தையே, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு செல்வமே, இப்பொழுது உன்னுடைய பிரச்சனை என்னவென்றால், உன்னை சுற்றி இருப்பவர்கள் தவறு செய்கிறார்கள். உன்னுடைய கண்முன்னே அத்தனை தவறுகளும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை உன்னால் தடுக்கவும் முடியவில்லை. எல்லா தவறுகளையும் அவர்களே செய்துவிட்டு உன் மீது பழி சுமத்துகிறார்கள். உன்னை கீழாக பேசுகிறார்கள். எந்த தவறும் செய்யாமல் நேர்மையான வழியில் செல்லும் நீ அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிகழ்வுகளை உன்னால் ஜீரணித்து கொள்ளவே முடியவில்லை. தவறு செய்வது தவறில்லையா? நேர்மையாக இருப்பதுதான் தவறா என்று என்னை நீ கேட்டுக்கொண்டு நிற்கின்றாய். என் தங்கப்பிள்ளையே, நான் கூறுவதை சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். உண்மையின் வழி நின்று செல்லும் உன்னுடைய எதிர்காலம் தவறுகளின் வழி செல்லும் அவர்களின் நிலையையும் என்னவென்று புரிந்து கொள்ளுவாய். என் தங்கமே, உன்னை சுற்றி உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள். அவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிது பண்ணாதே. உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ பயணம் செய். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், இங்கு ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆத்மாக்கள். என் தங்கமே, அவர்களுக்கென்று தனித்தனி ஆசா பாசங்கள் இருக்கும், குணங்களும் தனித்தனியே இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொண்டிருக்காதே. அவர்கள் போகும் வரை போகட்டும். அங்கு போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு திரும்பி வரத்தானே செய்வார்கள். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாகவே உணர்ந்தால்தான் அவர்களுக்கு உண்மை புரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொல்லிவிட்டால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் இந்த உலக வாழ்க்கையின் தத்துவ உண்மை. அவரவர் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில்தான் அவரவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அத்துடன் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலுமே, நண்பர்களாக இருந்தாலுமே, கணவன் மனைவியாக இருந்தாலுமே, பெற்ற குழந்தையாக இருந்தாலுமே கூட, எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே கூட அவர்களின் பிறவி குணம் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா என்ன? இப்பொழுது நீ நல்ல வழியில் நடந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நேர்மையான வழிகளை பின்பற்றுகின்றாய். அம்மாவே எல்லாம் என்று என்னுடைய பாதங்களில் விழுந்து விட்டாய். இத்தனை நல்ல குணங்களும் உன்னுடைய பூர்வ புண்ணிய கர்மாக்களின் மூலமே உனக்கு வாய்த்தது. நீ நல்ல பிள்ளையாக, என்னுடைய செல்ல பிள்ளையாக வாழ்வதற்கு உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களும் காரணமாக இருக்கும். புரிகிறதா? உன்னுடைய இலக்கை நோக்கி நீ செல். அவர்களை நானே பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கான நேரம் வந்தால் அவர்கள் மாறிவிடுவார்கள். என் தங்கமே, பேரன்பு கொண்ட உன்னுடைய மனதில் வெறும் மகிழ்ச்சியை மட்டுமே நான் நிரப்பப் போகிறேன். என் மீது நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லதாக நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi. ஓம் Adhiparashakthi.